கொடை பிடிக்க நல்ல பாம்பு தாளாட்ட
குளமால கழுத்தொலகி நெய்யரிசி பல்லழகி.
ஏ தாளாட்ட தாளாட்ட தாம்பு பிடாதி வாடியம்மா.
நாகக்கண்ணி ஆத்தா நாகக்கண்ணி பெற்ற மக நல்ல முத்தே முப்போடாது.
பிறந்ததம்மா விசயநகர் பட்டணம்மா.
பரம்பு பேரந்ததம்மா பிச்சை ஆண்டி சன்னதியா.
வேம்பு வந்து பிறக்கும் போது விளையாடி வந்தவரே.
பரம்பு வந்து பிறக்கும் போது பதறி ஆடி வந்தவளே.
ஓசூலம் பிறந்ததம்மா துலங்கோமணி மண்டபம்மா.
உடுக்க வந்து பிறக்கும் போது உதறி ஆடி வந்தவளே.
ஓசூலம் வந்து பிறக்கும் போது சுத்தியா வந்தவரே.
அழகு பிறந்ததம்மா அயத்து நகர் பட்டணமா.
அழகு வந்து பிறக்கும் போது அழகியாடி வந்தவரே.
அழகு வந்து பிறக்கும் போது அதறி ஆடி வந்தவளே.
ஏ பவுன் உலக கழுத்தன்னைக்கு பத்தினியே முப்பிடாது.
பாத சேலம் பழகி பவளமணி பொன்னழகி.
பூசலை அழகி சிங்கோமச்ச பல்லழகி.
திருசூலம் கைப்பிடிச்சு திருநடனம் ஆடி வரா.
ஆலையில நாயகியம்மா அண்ணனட காளியம்மா.
குங்கும மாம்பட்டு காரி கொலவசத்த ஆட்டக்காரி.
அவசோதி அழகியம்மா சொக்கத்தங்கோ முப்பிடாது.
புட்டு சத்தம் உனக்கு புட்டு சத்தம் கேட்கலையா, கொலவ சத்தம் கேட்கலையா.
மரதோகினியே வாரால முப்பிடாது.
நல்லா தலையில் வச்சு வாராளே முப்போடாது.
பாதியாடா எந்த முப்பிடாது.
தடை அழகி வாராளம்மா முப்போடாது.
கிழக்கே விழுந்த சடாக்கி கடலோ நீராட.
கிழக்கே விழுந்த சடகி கடலோ நீராட.
மேற்கே விழுந்த சடா மேற்காலோ நீராட.
மேற்கு நல்லா விழுந்த சட மேகடலும் பொங்கி வர.
வடக்கே விழுந்த சடா வானமெல்லாம் நீராட.
வடக்கு நல்லா விழுந்த சட வானமெல்லாம் நீராட.
தெற்கே விழுந்த சடா தங்குமதி பொங்கி வர.
தெற்கே நல்ல உனக்கு தெற்கே நல்லா விழுந்த சட குமரி பொங்கி வர.
உச்சியில விழுந்த சட உலகமெல்லாம் நீராட.
உச்சியில விழுந்த சட உலகமெல்லாம் நீராட.
நீராடி நீ குளிச்சு நீல வரணும் பட்டு கட்டி.
அங்கத்தில உனக்கு அங்கத்தில அத்தா அங்கத்தில விழுந்த சட அகிலமெல்லாம் நீராட.
ஐயனெல்லாம் விழுந்த சட அங்கமெல்லாம் நீராட.
வாடு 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 ஆராடி வாடு வாடு.
போடுங்கம்மா ஒரு குலவ முப்பிடாதி தேவிக்கிட்டான்.
ஆடி வரா பாடி வரா பேசத்தாம் பட்டு வரா.
வேலையான வேலையம்மா நேரமம்மா.
அப்பங்கோலாகை புடிச்சு விளையாடி வாராளே.
குங்குமம்மா பொட்டழகி குளிர்ந்த கண்ணழகி.
பழையாக புடிச்சு வாராளம்மா போடாது.
அவ சொல்லி வரான் கொடுப்பவளே சொக்கத்தங்க முப்பிடாது.
வேப்பலையா சேலக்காரி வேப்பலைக்கு சொந்தக்காரி.
அவ அஞ்சு சட ஆத்தா அஞ்சு சட காளியம்மா ஆத்தாளே முப்பிடாது.
தீராத நோய்கள் எல்லாம் திருநீற்றா தீர்த்திடுவா.
அவ மாறாத பிணிகள் எல்லாம் மஞ்சனையால் போக்கிடுவான்.
ஏவல் பில்லி சூன்யத்தை வேப்பலையால் விரட்டிடுவா.
ஏ சொல்லி வரான் கொடுப்பவாளே சொக்கத்தங்கம் முப்பிடாதே.
வாக்கு சொன்னா தப்பாதம்மா, வரம் கொடுத்தா பொய்க்காதம்மா.
அவ அள்ளி வரம் கொடுப்பவாளே ஆத்தாளே முப்பிடாதே.
கப்பறைய கைப்பிடிப்பா கணக்கு சொல்லி வருபவளே.
அவ சொன்ன சொல்ல நம்பிடலா இந்த ஆய முப்பிடாதே.
பச்சை மாலை குரத்தி போல பார்த்து குறி சொல்லிடுவா.
உனக்கு வெள்ளமிட்ட ஆத்தா வெள்ளமிட்ட அழகா வெள்ளமிட்ட துள்ளு அள்ளி திங்க வாடியம்மா.
ஏய் வாட்டக்கற ஆத்தா ஒட்டக்கற, ஏய் வாட்டக்கற காத்தவாளே ஓடி வா முப்புடாதி.
ஏ வணக்கம்மா உண்டாவானே வாழ வைக்கும் தேவாதைய.
வாராளே வாராளே முப்புடாதி வாராளே.
ஏ உன்னை போல தெய்வத்தையோ உலகத்தில பார்த்ததில்ல.
ஆடி வாரா பாடி வாரா அபேசத்தம் போட்டு வாரா.
ஏ போடுங்கம்மா ஒரு குலகா முப்பிடாதி தேவிக்குதான்.
ஏ கட்டா சாரி வளையதில வார்த்தெடுத்த சில போல,
ஏ தட்டா சரி உலையதிலே வாட்டெடுத்த செலவான
வார்த்தெடுத்த சில போல வடிவழகி முப்பிடாதி.
அவன் வார்த்தெடுத்த சிலைய போல வடிவழகி முப்பிடாது.
ஆடி வரா பாடி வரா முப்பிடாதி ஓடிவாமா.
அவன் மூக்கு நல்ல மொழி அழகி முல்ல பூவா பல்லழகி.
அவ மூக்கியோட அழகு இருக்க முல்ல பூவு பல்ல போல,
இவன் மூக்கு நல்ல மொழி அழகி முல்ல பூவா பல்லழகி.
பாத செளம் பழகி பவளமணி பொன்னழகி.
அவன் முல்ல பூவா அரும்பு போல முன் வருஷ பல்லழகி.
முல்ல பூ அரும்பு போல முன்பரிச பள்ளழகு.
அவன் பிச்சி பூவா அரும்பு போல பின்வருஷ பல்லழகி.
பிச்சி பூவு அரும்பு போல பின்பரிச பள்ளழகு.
அவன் நான்காம் பெற நிலவ போல நெத்தி அழகி இருக்குதம்மா.
தானே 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 நன்னே தானே.
அவன் அஞ்சு நல்ல வரடத்து செய்யாரே.
அவ பத்து நல்ல விரலழகும் பைத்தங்கா சைஸ் போல,
மாமாவோடு செய்யறிய பாதம் தானழகா.
ஆளத்தண்டு சைஸ் போல அழகான கைகளுமே.
அவ போடு எங்கம்மா ஒரு முப்பிடாதி தேவிக்கின்ற.
வளவசத்தம் கேட்டுக்கிட்டு வாராளம்மா முப்பிடாதி.
அவனாலாவது நாளையில நாகரத்தின போலிருப்பா.
நாலாவது நாளையிலே நாகரத்தினம் போலிருப்பான்,
நாகரத்தின போலிருப்பா என் தாயே தங்கமான.
நாகரத்தினம் போலிருப்பான் நாராயண தங்கையம்மா.
அந்த நாராயண தங்கையம்மாவோட குட்டிய தங்கமான.
ஏ வடக்குத்தியா பேருடைய தங்கம்மாளே அடிவார.
அவ கொல்லுகமா பானகரம் தூரிடமாய் எடுத்து வச்சோம்.
ஏ கொல்லு மாவா பணகாரோ துரிதமா எடுத்து வைப்பான்.
அவன் மஞ்ச பால கரைச்சி வச்சான் மங்கையரே வாடியம்மா.
தானானே தானானே தானே நன்னே தானானே.
எம்மாவோட குட்டியா பேருடைய எந்த தங்கம்மா.
வடக்குத்தியா பேருடைய ஆத்தாளே தங்கம்மாளே.
எங்க தங்கம்மா தேவிக்கு தான் போடுங்கம்மா ஒரு கொலாவ.
ஏ தங்கம்மா தேவிக்கு தான் பாடுங்கம்மா ஒரு குலவ.
எம்மா அஞ்சாவது நாளையில அழகாம நந்திடும்.
அழகா பாடம் ஹரிராம தங்கச்சியா.
ராம தங்கையம்மா தானே அழகு நச்சியா.
அழகு நாச்சி தேவிக்குத்தான் போடுங்கம்மா ஒரு குலவ.
ஆறாவது நாளையில ஆடி பறந்திடுவான்.
ஆடி படம் தேடுவா அச்சுதனா தங்கையம்மா.
சோதனா தங்கையம்மா அழகுடைய துக்கையம்மா.
அச்சுதனா தங்கையம்மா அழகுடைய துர்க்கையம்மா.
அழகு துக்கை தேவிக்கு போடுங்கம்மா ஒரு போல.
யாராவது நாளையில ஆடி படம் தேடுவா.
ஆடி பறந்திடுவா ஹரிராம தங்கையம்மா.
ஹரிராம தங்கச்சியே உச்சி மாலி தேவியம்மா.
உச்சி மகாளி தேவி கிட்டா போடுங்கம்மா ஒரு
ஏழாவது நாளையில ஏகமாக படர்ந்திடுவா.
ஏகமாக வளர்ந்து பாயும் பெரும தங்கையம்மா.
பெருமா தங்கையம்மா ஆத்தாளே ஈஸ்வரியா.
கிழக்கு முகம் கொண்டவளே ஆத்தாளே ஈஸ்வரிய.
கிழக்கு முகம் கொண்டவளே ஆத்தாளே ஈஸ்வரியா.
வேம்புக்குள்ள குடியிருப்பான் வித்தகிய ஈஸ்வரிய.
வேம்புக்குள்ள குடியிருந்த வித்தைகளை யார் அறிவா?
வித்தைகளை யார் அறிவா என் தாய் ஈஸ்வரிய.
வாராளே வாராளே அங்காள ஈஸ்வரியா.
சிவனாரி செல்ல கிளி என் தாய் ஈஸ்வரிய.
போடுங்கம்மா ஒரு குலவ ஈஸ்வரியா தேவிக்கு.
அந்த எட்டாவது நாளையில ஏகமாக வளர்ந்திருப்பான்.
வாராளம்மா வாராளம்மா ஈஸ்வரிய வாராளே.
வாராளம்மா வாராளம்மா ஈஸ்வரிய வாராளே.
எலுமிச்ச மாலக்காரியாடி வார ஈஸ்வரிய.
எலுமிச்சம்பழம் மாலக்காரி வாராளே ஈஸ்வரிய.
திரிசூலம் கைப்பிடிச்சு திருநடனம் ஆடி வாரா.
சோழை பொழுது
அவ கும்பா நல்ல ஆத்தா கும்பா நல்ல தலையில் வச்சு குடி போட்டு ஆட்டி வரா.
கூத்தாடி வந்தவளே என் தாய ஈஸ்வரிய.
பங்கோல கைப்பிடிப்பா விசிறி சுத்தி வந்திடுவா.
ஈஸ்வரியா தேவிக்கு இருந்து போடு ஒரு போலாவா.
மல்லாம் கிட்டு கிட்டுங்க வாராளம்மா ஈஸ்வரிய.
எட்டாவது நாளையில ஏகமாக வளர்ந்திருப்பான்.
எட்டாவது நாளையில ஏகமாக பறந்துடுவா.
ஏகமாக வளர்ந்திருப்பான் எம்பெருமா தங்கையம்மா.
ஏகமாக வளர்ந்துடுவா எம்பெருமா தங்கையம்மா.
எம்பெருமா தங்கையம்மா தானே காளியம்மா.
வாராளே வாராளே காளியம்மா வாராளே.
பச்சரத்தான் குடிச்சவளே பத்தினியே காளியம்மா.
சரத்தான் குடிக்கலாம் வாராளே காளியம்மா.
வாராளம்மா வாராளம்மா காளியம்மா வாராளே.
ஆடி வரா பாடி வரா அவேசத்தான் போட்டு வாரா.
சாசுர மர்த்தினியே ஓடி வாய காளி.
பட்டி காத்தவாளே ஆத்தாளே பத்திரகாளே.
கபடி எல்லையிலே குடியிருந்து காளியம்மா.
மஞ்சள காளியம்மா வாராளம்மா காளியம்மா.
ஏ மகிஷாசுர மர்த்தினியே வாடிவாய காளியம்மா.
ஜசர காரியம்மா மறந்திடாம வந்திடம்மா.
ஏ எட்டு கரம் உண்டவாளே ஏகவல்லி காளியம்மா.
பாலகி வாராளம்மா காளியம்மா.
ஏ பத்து கரம் உண்டவாளே பத்திர காளியம்மா.
சட்டி ரத்தம் குடித்திடுவா சங்கரியே காளியம்மா.
அந்த பத்திரமா காளிக்கு தான் போடுங்கம்மா ஒரு வடாவ.
மகிட புள்ளி தரிச்சவாளே பச்சரத்தம் குடிச்சவாளே.
ஏ தொட்டு கோலவக்காரி கோலவெளி காளி.
கொலவ நல்ல ஒலி கேட்டு ஓடி வரா காளியம்மா.
ஏ மக்கள் கோலவையிலே வந்தவளே பத்திரகாளி.
எங்கள் நல்ல கொலவையிலே பேராவல் கொண்டவளே.
அந்த பத்திர காளிக்கு தான் போடுங்கம்மா ஒரு வடாவ.
வீரமா காளிக்குத்தான் பாடுங்கம்மா ஒரு கொலவ.
அவன் கூட கை பிடிச்சி விளையாடி வந்தவனே.
சொந்தக்காரி வேப்பலைக்கு சொந்தக்காரி.
ஏ பிள்ளைக்கு சொந்தக்காரி வேதவல்லி காளியம்மா.
ஆடுவாளே வாடுவாளே ஆராடி ஓடுவாளே.
அது வேலையான வேலையம்மா விளையாடுற நேரம்மா.
பாடுவாளா பாடுவாளா விளையாடி வாராளே.
ஏ பாரி வாசலில குலவசத்தம் காளியம்மா.
போயாதி வாசலிலே வாராளம்மா காளியம்மா.
ஏ முளப்பாரி வாசலுக்கு காவலாக வந்தவனே.
பாடி வாரா பாடி வாரா அமைய சத்தம் போட்டு வாரா.
ஏ முளப்பாரிய வளர்ந்தவனே எத்தாயே பத்ரகாளி.
முளப்பாரிய வளர்ந்தவாளே ஆத்தாளே காளியம்மா.
ஏ பத்தீர காளிக்கு தான் போடுங்கம்மா ஒரு வாரா.
பத்தீர காளிக்கு தான் பாடுங்கம்மா ஒரு கொலவ.
ஏ அழகு பத்திர காளிக்கு தான் ஆனந்தமா ஒரு வாரா.
அழகு பத்திர காளிக்கு தான் பாடுங்கம்மா ஒரு கொலவ.
ஏ இங்க பத்திர காளிக்கு தான் ஏகி போடு ஒரு வாரா.
கங்கணமா காப்பு கட்டி கட்டழகி ஆடி வாரா.
ஏ கல்யாணமா போகட்டி கட்டழகி வராத.
நலமால கழுத்தழகி நெய்யரிசி பல்லழகி.
ஏ சிரிச்சு வரா சந்து வரா அம்மா பத்திர காளியம்மா.
ஆடி வாரா ஓடி வாரா அம்மா பத்திர காளியம்மா.
ஏ அம்மா பத்திர காளியம்மா அழகு பத்திர காளியம்மா.
ஓ காளி என்ற அவ உயர்ந்த பிள்ளை காளியம்மா.
ஏ ஓகாளி என்ற நாம உயர்ந்த பத்திர காளியம்மா.
வாழே பெரியவாளே ஆத்தாளே காளியம்மா.
ஏ கட்டவனே பெரியவனே புண்ணியால வந்தவனே.
இடமுடி தரிச்சவாளே ஆத்தாளே காளியம்மா.
ஏ சம்ஹார ரூபிணியே எங்களம்மா காளி.
நல்ல ஆத்தா நல்ல ஆத்தா நல்ல தலையை வச்சு குடி போட்டு ஆடி வர்றா.
ஏ மையான வேட்டக்காரி மையான காளியம்மா.
எட்டாவது ஆத்தா எட்டாவது ஓடியா எட்டாவது வரந்தவாளே ஆத்தாளே காளியம்மா.
ஏ மரமரத்து அடியிலே குடியிருந்த காளி.
கால மருந்துவது பாதத்துக்கு கேட்கலையா.
ஏ மக்கள் எல்லாம் உலகையில வகமாய வந்தவனே.
முட்டு சத்தம் கேட்கலையா குலவ சத்தம் கேட்கலையா.
ஏ எட்டுக்காரன் உண்டாவனே அம்மா பத்திர காளியம்மா.
மஞ்ச முகத்தழகி மாறுதோ அணுகையழகி.
ஏ பத்துக்காரன் உண்டாவனே அம்மா பத்திர காளியம்மா.
வாராளே வாராளே காளியம்மா வாராளே.
ஏ துலுக்கப்பட்டி ஆள்பவனே அழகு பத்திர காளியம்மா.
மஞ்ச முகத்தழகி மாறுதோ அணுகையழகி.
ஏ பங்கோட கை பொறிச்சு விளையாடி வந்தவனே.
குங்குமம்மா ஆத்தா குங்குமம்மா புட்டுக்காரி கொலவசத்த ஆட்டக்காரி.
ஏ குலவையிலே பிறந்த மக குலமகனே பத்திரகாளி.
என்னுடைய நாக்கு கொலவக்காரி ஆடி வரா பத்திரகாளி.
ஆதவன் நகை கொடுத்தழகி அம்மா பத்திர காளியம்மா.
சான்றல் கொள்ளாங்க அத்தவளே கட்டழகி காளியம்மா.
ஏ ஓடக்கார பட்டியில குடும்பமே பத்திரகாளி.
நாக சர்ப்பம் அணிந்தவாளே ஆத்தாளே காளியம்மா.
இந்த வாழே அம்மா பத்திரகாளியம்மா.
வீரவாளு கை பிடிச்சி வீதி சுத்தி வந்திடுவான்.
அந்த ஓட்டு மாலக்காரி மகாளி பத்திரகாளி.
இல்லாவனா ஆத்தா பில்லாவனா உனக்கு பில்லாவனா மெட்டக்காரி வாராளே காளியம்மா.
முண்ட கண்ணு மொழியலையே எந்தாய பத்திரகாளி.
வாள்ளி முண்டா கண்ணாலகி வாடிவா காளியம்மா.
இந்த முப்பிடாதி வாசலுக்கு வந்தவளே பத்திரகாளி.
சத்தி ரத்தம் உனக்கு சத்தி ரத்தம் உனக்கு சத்தி ரத்தம் ஒரு படைகள் வாராளே காளியம்மா.
தீரத்தான் குடிப்பவளே சங்கரியே காளியம்மா.
வாராளே வாராளே காளியம்மா வாராளே.
அவ உதிரத்தான் குடிப்பவளே உத்தமிய காளியம்மா.
வாராளம்மா வாராளம்மா காளியம்மா வாராளே.
அந்த வைராசுர மர்தினிக்கு போடுங்கம்மா ஒரு கொலவ.
போடாதி வாசலிலே வாராளம்மா காளியம்மா.
அந்த பாரி வாசலுக்கு வந்தவளே பத்திரகாளி.
போட்டுங்கம்மா ஒரு கொலவ காளியம்மா தேவிக்குத்தான்.
அந்த பத்திர காளிக்கு தான் போடுங்கம்மா ஒரு கொலவ.
தீரம்மா காளிக்குத்தான் பாடுங்கம்மா ஒரு கொலவ.
ஏமா போல பாரி காவலுக்கு வாராள பேச்சியம்மா.
வாராளம்மா வாராளே பேச்சியம்மா வாராளே.
அந்த பிரம்மபிடம் பிறந்தவளே பிரம்மகுலம் பேச்சியம்மா.
வாராளம்மா வாராளம்மா பேச்சியம்மா வாராளே.
அந்த பிரம்ம நல்ல வீடத்திலே பிரம்பெடுத்து தட்டும் போய்
அம்மா நல்லா பீடத்திலே பெரம்பெடுத்து சட்டம் போடு.
பிறந்தவளே பெரியவளே பேச்சியம்மா.
பீடம் வெடிச்சு பறந்தவாளே பெரியவளே பேச்சியம்மா.
கொப்பட்டி காரியம்மா அதால பேச்சியம்மா.
வாராளம்மா வாராளே பேச்சியம்மா வாராளே.
இந்த முப்பிடாதி வாசலுக்கு முளப்பாரி பந்தலுக்கு
மலப்பாடி காவலுக்கு வாராளம்மா பேச்சியம்மா.
அவ சீர பிள்ளை காரியம்மா எந்தாய பேச்சியம்மா.
அம்மா வானத்தில் இருப்பவளே கட்டழகி பேச்சியம்மா.
அந்த நீல கண்ட கசத்தை விட்டு வந்தவர பேச்சியம்மா.
நீலி என்னும் பேரு கொண்ட நீலகண்ட பேச்சியம்மா.
அந்த கரையாரு காத்தவாளே கட்டழகி பேச்சியம்மா.
மாஞ்சோட காத்தவளே மாகாளி பேச்சியம்மா.
அந்த மாஞ்சோலை எல்லாம் விட்டு வராள பேச்சிட்டாரு.
மாமா பொட்டுக்காரி கொலவசத்த ஆட்டக்காரி.
அவ பெட்டி மேல பெட்டி வச்சு அடுக்கு பெட்டிய தலையில் வச்சு
என் பூப்பட்டி தலையில் வச்சு வாராளே பேச்சியம்மா.
அவ ஒன்னாங்கரகமம்மா வசந்தாடு பொற்கரகம்.
வாராளம்மா வாராளம்மா பேச்சியம்மா வாராளே.
அவ ரெண்டாங்கரகமம்மா எசந்தாடு நல்கரகம்.
ரெண்டாங்க ரகமம்மா அசைந்தாட
பேச்சி மூணாங்கரகமம்மா முத்தான பொற்கரகம்.
மூன்றாங்க ரகமம்மா முத்தான பொற்கரகம்.
அவ நாலாங்கரகமம்மா நடந்தாடும் நல்கரகம்.
வாராளம்மா வாராளே பேச்சியம்மா வாராளே.
அவ ஒரு படி மஞ்சனையே உடம்பெல்லாம் புள்ளுவார.
மஞ்சனைய பூசிக்கிட்டு மாகாளி வாராளம்மா.
அவ மூணு படி மஞ்சனைய முகங்குள்ளூர பூசுவார.
மஞ்சனைய பூசு வாழ மாறி மாறி வந்துடுவா.
அவ அஞ்சு படி மஞ்சனைய அலங்காரமா பூசுவார.
மஞ்ச மகந்தழகி வாராளம்மா பேச்சியம்மா.
பேச்சியம்மா தேவி கிட்ட போடுங்கம்மா ஒரு சொல்லார.
பேச்சியம்மா போடுங்கம்மா ஒரு கொலவ.
ஏமல பாரி காவலுக்கு வாராரையா மாடசுவாமி.
வாராரே வாராரே தளவாய் மாட வாராரே.
தக்கராஜ தலையறுத்த தங்கத்தனமாய் மாடசுவாமி.
தங்க ராஜ தலையிருந்த தங்க தளவா மாட சுவாமி.
அவன் மாதியிலே தக்கராஜ மீதியிலே தளவாய் மாட.
வாராரையா வாராரே தளவாய் மாட வாராரே.
அவன் மாட்டு முகம் உண்டாவரே தளவாய் மாடசுவாமி.
ரெண்டும் குருக்க வாராரையா நல்ல மாட.
அவன் கொம்புல விளக்கறிய வந்தவனே தளவாய் மாட.
ராஜ தலையிருந்த தங்க தளவா மாட சாமி.
அவன் ஏழு மணி வல்லையமா இழுத்தாட சல்லடமா.
ஏழு மணி வல்லையம்மா எடுத்தாட சல்லடமா.
அவன் அஞ்சு மணி வல்லையமா அறையில ஒரு சல்லடமா.
மூணு மணி உனக்கு மூணு மணி வல்லையம்மா முழங்காலி சல்லடமா.
அவன் தாமரக்கா மணியழகா கேடைய அவன் கத்திகளா.
சல்லடைய கட்டி வாரா வாராரே ராணமான.
அட சல்லடைய கட்டி வர தளவாய் மாடசுவாமி.
சல்லடைய கட்டி வாரா தங்க தலவா மாட சாமி.
அவன் கொம்பு ரெண்டும் விளக்கறிய வந்தவனே தளவாய் மாட.
ஆடி வாரா பாடி வாரா தளவாய் மாட ஓடி வாரா.
அவன் தக்கராஜ நிலையறுத்த தங்க தளவாய் மாடசுவாமி.
முப்பதாதி வாசலிலே கிழக்கு முகம் கொண்டாவாரே.
பட்டகத்தி மல பழக்க வந்தவனே தளவாய் மாட.
வீச்சருவா உனக்கு வீச்சருவா பல பல வாரையா தளவாய் மாட.
அவன் மூணு மணி வல்லையம்மா முழங்காலில் சல்லடாமா.
வெள்ளியால குடியிருவா உள்ளால செய்தருவா.
உனக்கு தங்கத்தால குடியருவா அதையெல்லாம் செஞ்சருவா.
தங்கத்தாலே பூநூலா கால் பட்டமா நின்றவரே.
இவ தங்கத்தால போனோலா தனி வையில தாழ்வடமா.
மூணு மணி வல்லையம்மா முழங்காலில் சல்லடமா.
உனக்கு வெள்ளியால போனோலா வெக வெக தாழ்வடமா.
ஆடி வார பாடி வார தளவாய் மாட வர்றாரையா.
உனக்கு மாணிக்கத்தால் போனோலா வக வகைய தாழ்வடமா.
ஏ ஆயிரத்தெட்டு ஐயா ஆயிரத்தெட்டு மாட நிலம் அண்ணாவியா மாடசா.
ஏ ஆயிரத்தெட்டு மாடலுக்கும் அண்ணாமி தளவாய் மாட.
வாரையா வராரையா தங்க தளவா மாட சுவாமி.
ஏவல பாரி காவலுக்கு வாராரையா தளவாய் மாட.
பாரி காவலுக்கு வராரையா மாடசாமி.
ஏ அத்தாளுக்கு போட்ட போல அழகுடனே வளர்ந்துடுவோமா.
தாளுக்கு ஓட்டமோட அழகுடனே வளர்ந்திடுமா.
ஏ தேவிக்கு தான் போட்ட போல தெளிவாக வளர்ந்துடுவோமா.
கூடாதுக்கு போட்ட மலை முத்து முத்தா வளர்ந்திடுமா.
ஊட்டியந்த ஆத்தா ஊட்டிய அழகா ஊட்டியந்த மலைய போல உத்தவியால் வளர்ந்து நிற்பான்.
பழனியங்க அந்த பழனியங்க மலைய போல பக்குவமா வளர்ந்துடுவா.
அவன் சிக்கந்தர மலைய போல சீராக வளர்ந்து நிற்பான்.
சிக்கந்தரா மலைய போல சீரா வளர்ந்துடுவா.
ஏன் அத்தனையந்த மலைய போல அழகா வளர்ந்து நிற்பான்.
திருக்கந்த மலைய போல அழகா வளர்ந்துடுவா.
ஊரு செழிக்கணுமே உள்ளாமல பொழியணுமே.
ஊரு செழிக்கணுமே உள்ளாம கழிக்கணுமே.
ஆடி பாடி ஆத்தாளையும் தூக்கி வந்து
ஆடி பாடி கொண்டாடியே ஆத்தாலையும் தூக்கி வந்து
அவ கும்பிட்டு வணங்குங்கம்மா, குலவையாலும் போடுங்கம்மா.
கும்பிட்டு வணங்குங்கம்மா, குலவ போட்டு தூக்குங்கம்மா.
சுகம் கொடுப்பா முளைப்பாரி தேவின்னு சொல்லி கும்மிய தட்டுங்கம்மா.
சுகம் கொடுப்பா முப்போடாதி சொல்லி கும்மி கொட்டேங்கம்மா.
ஆடி பாடி கொண்டாடியே ஆத்தாளையும் தூக்கி வந்து
ஆடி பாடி கொண்டாடியே ஆத்தாளையும் கூட்டி வந்து
போடுங்கம்மா ஒரு குலவ முளைப்பாரி தேவிக்குதான்.
போடுங்கம்மா ஒரு கொலவ முப்போடாதி தேவிக்குத்தான்.
இத ஒரு செழிக்கணுமே, உள்ள மழை பொழியணுமே,
பஞ்சம் நல்ல பட்டினியே பறந்தோடி போகணுமே.
இவன் மறுகாலும் பாயணுமே, மரசெடியையும் தலைக்கணுமே.
மறுகாலம் பாயணுமே, மரஞ்செடியும் தலைக்கணுமே.
இவன் அம்மா கோலங்கடலாம் கருங்கடலா நீர்
அம்மா கோலங்கள் எல்லாம் கருங்கடலாம் நீர் பெருகி
இவன் சுகம் கொடுப்பான் முளைப்பாரி தேவின்னு சொல்லி கும்மிய தட்டுங்கம்மா.
சுகம் கொடுப்பா முப்போடாதி சொல்லி கும்மி கொட்டேங்கம்மா.
இவன் வரம் கொடுப்பான் பத்திரகாளின்னு வாழ்த்தி கும்மிய தட்டுங்கம்மா.
ஏ வாழ்த்தி நல்ல வரம் கொடுப்பா வாழ வைக்கும் பத்திரகாளி.
ஏ வாழ வைக்கும் தேவியம்மா அழகுடைய முப்பிடாதி.
அழகான வரம் கொடுப்பா தங்கம்மா தேவியம்மா.
ஏன் போடுங்கம்மா ஒரு குலவ முளைப்பாரி தேவிக்குதான்.
போடுங்கம்மா ஒரு கொலவ முளப்பாரி தேவிக்குத்தான்.
ஆத்தா போடுங்கம்மா ஒரு குலவ முளைப்பாரி தேவிக்குதான்.
பிரேக்.